இവിടെ தான் அது என்ன இந்த ஃபோட்டோ வழியை நம்ம எடுப்பாங்க. பா வேறு லெவலில் இந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் தெரியுது. இங்கே இதுல எல்லாம் என்னென்ன போட்டு கொள்ளிடுறாங்க. சினோ எப்படி எல்லாம் பெய்து கிடக்கு நெஞ்சு. ஆமாம், எது? இங்கே வாங்க, துவாக்கி வைக்கிற கடை ஒரிஜினல் என்ன எல்லாம். இப்போ நாங்கள் அடுத்ததாக சுவிஸுக்கு போக போகிறோம். இப்போ எல்லாம் நாங்கள் இடத்த பார்த்து முடிச்சாச்சு. இப்போ நாங்கள் எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சுவிஸுக்கு போக போகிறோம். அதுக்கு முதல் நாங்கள் Annecy போக போகிறோம். அது எங்கேருந்து பார்த்தீங்கன்னா பாரிஸ்ல இருந்து.
Numéro 7.
இப்போ வந்து நாங்கள் டீசல் அடிக்கிறோம். ஃபுல் டேங்க் வந்து அடிக்க போகிறோம். எவ்வளோ வருதுன்ற பார்ப்போம்.
ஒரு தானே டிக்கெட் எடுக்கிறீங்க, கீழே விழுந்து விழுந்து நேரத்தில் செய்தி போயிடு.
இப்போ வந்து நாங்கள் ஃபுல்லாக அடிக்கணும் டேங்க். அங்கே போகிறோம் அனன்சிக்கு. Annecy வந்து இங்கேருந்து 500 சொச்ச கிலோமீட்டர் தானே. ஆனால் காருக்கு நாங்கள் ஃபுல்லாக அடித்தாலே 700 சொச்ச கிலோமீட்டர் போடலாம். 720 அப்படி.
என்ன
ஃபுல்லாக இங்கே இங்கே இது அமர்த்தி பிடிச்சா நிற்கும், இங்கே பிடிப்படாது. அப்படி நாங்கள் என்ன செய்வோம் எக்ஸ்ட்ரா இப்படி.
டிக்டாக்ல ஆட்டினாங்க, இந்த சைட்டில் ஏதோ ஒரு ரப்பர் இருக்கும், அதான் மொத்தம் உள்ள கண்டுக்குள்ள இழுக்கும். டேய் தழும்ப தழும்ப.
Hi friends, welcome to Arun Tamil Vlogs.
இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அனசியில் வந்து நிற்கிறேன். மலையை பாருங்க, அதை வந்து அங்கால வந்து சுவிஸ், இங்கால பிரான்ஸ். நாங்கள் அந்த ரெண்டு எல்லைக்கு நடுவில் நிற்கிறோம். இந்த மலையில் வந்து சினோலாம் கொட்டி அந்த ஐஸ்லாம் உருகி இதில் வந்து இப்போ ஆறா ஓடுது. இந்த தண்ணியெலாம் பார்த்தோம்னா சரியான கிளியராக இருக்குது, கண்ணாடி மாதிரி. அதே போல் அந்த பாலம் பாருங்க, அதில் அந்த பாலம்லாம் சரியான ஃபேமஸ். நிறைய டூரிஸ்டாக்கள் வந்து அதில் வந்து ஃபோட்டோ அடிப்பினோம். அப்படியே நாங்கள் அதால் நடந்து போய்க்கல இத்தாலியில் வந்து ஆறு ஓடும் அந்த வீடுகளுக்கு நடுவுக்குள்ள. அதே போல் அங்கால எல்லாம் அப்படி ஓடும். ஓகே, வாங்க போய் சுற்றி பார்ப்போம் என்ன மாதிரி இல்லாமல் இருக்குன்னு. குளிருக்கு கதைக்க இல்லாமல் இருக்கு, உடலாம் நடுங்குது. வாங்க போய் பார்ப்போம் அந்த பாலத்தை நாம எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா இதில் இப்போ 1 டிகிரி பயங்கரமாக குளிருது. 1 டிகிரிக்கு அந்த மலையை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. எல்லாரும் ஓடினோம் இதில் உடற்பயிற்சி செய்யணும்.
பின்பக்கம் போய் எடுக்கும்.
மலையில் இருக்கிற ஐஸ் வந்து உருகி இங்கே தான் வந்து சேரும். இந்த ஏரியா தான் இவ்விடம். ஓகே, ஆனால் ஆழம் இல்லை. ஆனால் பயங்கரமாக குளிர முறங்கினா இப்போ. ஆனால் நல்ல கிளியர் தண்ணி. இப்போ நாங்கள் அந்த பாலத்தில் போய் வர போகிறோம். இந்த பாலத்தில் வந்து நிறைய பூட்டுகள் கொடி இருக்கிறாங்க.
ஏன் தெரியுமா இந்த பாலத்தின் பேர் என்ன? Pont des Amours.
இவிடம் தானே அது என்ன இந்த ஃபோட்டோ வழியை நம்ம எடுப்பாங்க. எப்படி இருக்கு?
இந்த குளிர கொஞ்சம் பராமரிப்பு இல்லை.
இந்த மரத்தின் வேர் வந்து இதுக்குள்ள வந்துட்டு கீழே எவ்வளோ பேர் நிற்கணும் உண்டு பாருங்க. குளிர் நேரத்துக்கே இவ்வளோ பேருண்டா, சம்மருக்கு எப்படி வரையும்? இப்போ வந்து இதெல்லாம் நின்று ஃபோட்டோ அடிக்கணும். பா வேற லெவலில். இது தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் தெரியுது. இங்க பாருங்க. இதுல எல்லாம் என்னென்ன போட்டு கொள்ளிடுறாங்க.
எழுதியிருக்கலாம் T+S.
T+S எல்லாம் எழுதி வச்சுக்கிறாங்க. இதில்
மீன் காணும் அங்கே.
இதுலேருந்து பாயக்கூடாண்டு போட்டு வச்சுக்கிறாங்க. இப்போ நாங்கள் பாலத்தை விட்டு இறங்கி மற்ற பக்கம் போகிறோம். இதான் அந்த பாலம். மற்ற இங்கே பறவைகளுக்கு சாப்பாடு போடக்கூடாது. இந்த போட்டில் ஏறி பயணம் செய்யணும், சூப்பராக இருக்கும். என்ன இதில் ஒரு ஆள் சிலை இருக்கு, என்னன்னு தெரியா?
அது எலும்பு தட்ட மாதிரி
இங்கே நிறைய வாத்துனுக்கு.
கருப்பு வெள்ளை தான்
இந்த படகை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இது மோட்டார் கீழே, ஃபேன் வந்து கீழே இருக்கு இடத்துல, மேலே வந்து திருப்புவாங்களே அந்த சுவத்தை பிடிக்க பிடிச்சி.
காயிலையும் போகணும்.
இந்த பாலத்தை பாருங்க, இது வந்து கொஞ்சம் சிட்டிக்குள்ள போகுது. போமா இல்லை?
விண்டரை விட சம்மர் தான் இந்த இடம் கலர்ஃபுல்லாக இருக்கு.
சம்மருக்கு வேற லெவலாக இருக்கும் இதை விட இன்னும். இப்போ வந்து பாருங்க, இதுக்குள்ள கிறிஸ்மஸ் சந்தை போட்டுக்கிறாங்க. எல்லா இடமும் லைட்டெல்லாம் போட்டு நல்ல வடிவாக இருக்கு. இரவுல தான் இன்னும் நல்லா இருக்கும் பார்க்க. இது வந்து மற்ற சைட் வேற லெவல. இதால இல்லாட்டி இந்த பழைய காலத்துல முந்தி கோட்டை எதுவும் கட்டி வச்சிருந்தாங்களோ தெரியா? ஏன்டா இது அதில் ஓட்டைக்குள்ளால தண்ணி போகுது.
உண்மையா இதில் நிற்க இத்தாலியில் நிற்கிற ஒரு ஃபீலிங் கொண்டு வருது. இத்தாலியும் இதே மாதிரி தான்.
கிட்டத்தட்ட எல்லாம் ஒரே போர்டர் தானே. இது கோட்டை, பேலஸ்.
இதுதான் இது ஓவியங்கள் இருக்கு. இல்லையா?
AI destroy democracy.
நல்ல வேகமாக தான் வந்தா போகுது. என்ன சரியான வேகமாக தான் போகுது. சிட்டிக்குள்ள வந்துட்டோம்.
டிசைன் நல்லா இருக்கு, பழங்காலத்து.
இந்த இவ்விடத்தை பார்க்க இந்த சுவிஸில் வந்து இந்த பாட்டு கச்சேரியெல்லாம் போட்டாங்க தெரியுமா, ஒவ்வொரு மூலையிலையும் அதே மாதிரியே இருக்கு. இங்கே ஜக்கெட்டுகள் இருக்கு. படத்துல தேவாலயம் ஒன்று இருக்கு. இப்போ நாங்கள் அடுத்ததாக சுவிஸுக்கு போக போகிறோம். இப்போ எல்லாம் நாங்கள் இடத்த பார்த்து முடிச்சாச்சு. இப்படியே போனால் போய் கொண்டே இருக்கலாம். அங்கே போய் டைம் காணாது. மா குளிருக்கு இங்கே காதெல்லாம் புரட்சி போச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பாருங்க, சுவிஸுக்கு வந்துட்டோம். இப்போ நாங்கள் லவ்சானை தாண்டி சூரிச்சுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து காரை விட்டாச்சு. பெட்ரோல் செட் அடியில் தான் நிற்கிறோம். இங்கே இதில் வந்து இந்த ரோட் வந்து 80, எல்லாம் 80ல் போகிறாங்க. பக்கத்தில் ஒரு சின்ன பெட்ரோல் செட் ஒன்று இருக்குது. இதில் விட்டாச்சு. இவேல் வீடியோ எடுக்க போயிட்டு நான் முதுக்கில் அம்மா ஆண்டிலாம். இங்கே சின்ன எப்படி எல்லாம் பெய்து கிடக்கு நெஞ்சு. ஆமாம், சரி, நான் நினைக்கிறேன் இங்கே தான் அல்லு அர்ஜுன் இருக்கிறாரு. ஏண்டா மரக்கட்டையெல்லாம் வட்டி கிடக்கு, சந்தன கட்டு.
இந்த பேக்ரவுண்டுக்கெல்லாம் எடுத்துக்கோங்க.
ஆமா, நல்ல இடம்.
பின்ன வேற கூடுதல்.
இப்போ நாங்கள் சூரிச்சுக்கு போகிற பக்கத்தில் வந்து பேர்ன் வீலில் வந்து இறங்கிட்டோம். பாருங்க, இங்கே வந்து சின்ன வீல் தான் இது. எல்லா வீட்டிலையும் இந்த கிறிஸ்மஸ் இது வந்து சோடிச்சிருக்கணும். வீடு கடை எல்லாத்துலேயும் பாருங்க, இங்க எல்லாம் வடிவாக இருக்குது. இது வந்து டிவி கடை, ஃபோன் கடை எல்லாமே இருக்குது. எல்லாமே பார்க்க நல்லபடியாக இருக்குது. உடுப்பு கடைகள். இதில் இருக்கிற லைட்டு எல்லாம் சூப்பராக சோடிச்சிருக்கணும். எல்லா வீடும் பார்க்க நல்லபடியாக இருக்குது. இந்த வீலுக்கு வரவே சூப்பராக இருக்குது. எது?
அது அது
இங்கே வாங்க, துவக்கி வைக்கிற கடை ஒரிஜினல் என்ன எல்லாம். இது வந்து சீனுவா ரெஸ்டாரண்ட். அதில் ஒரு வீடு மாதிரி தான் ஒரு செட்டப் கொண்டு வச்சிருக்கேன் நான் பாலத்தில். இங்கேருந்து இங்கே சிக்னல் விழுந்தா இங்கே வெயிட் பண்ணணும் கார், அங்கேருந்து வரும். பிறகு அங்கே சிக்னல் விழும், சிவப்பு சிக்னல் விழும் அங்கால. பிறகு இங்கேருந்து கார் போகும். இதுக்காக தான் இப்போ நாங்கள் வந்தோம். நாங்கள் ஒவ்வொரு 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 காராக தான் போகலாம் உள்ள. இஞ்சி இந்த மரத்து இதில் ஒரு மணிக்கூடு கோபுரம் ஒன்று இருக்குது. இப்போ டைம் வந்து 5:55, 6 மணி ஆக போகுது பின்னேரம். இந்த இதுல எல்லாம் கார் வருது பாருங்க. ஏன்னா இந்த கார் போய் முடியத்தான் மற்ற கார் போகும். இங்க பாருங்க. இப்போ நாங்கள் சூரிச்சுக்கு போகணும். இன்னும் 140 கிலோமீட்டர்கிட்டே இருக்கேனே சூரிச்சுக்கு. ஆ
அங்கே ஃப்ரெஞ்சு நச்சு சாப்பிட்டோம்.
இங்கே டச் மொழி.